கட்சி கூட்டமாக இருந்தால் கடையை சாத்திருவாங்கன்னு கலைஞ்சிருப்பாங்க. இது நாம் தமிழர் கட்சி கூட்டம். காவிரி நதிநீர் சிக்கல், சட்ட ஒழுங்கு சீர்கேடு, மின்கட்டண உயர்வு, இது மூன்றையும் கண்டித்து தமிழ்நாட்டின் தலைநகரங்களெல்லாம், தமிழ்நாட்டின் மாவட்ட தலைநகரங்களில் கடந்த இருபத்தொன்னாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதை ஒட்டி தஞ்சையில் இன்று ஐயா தமிழ் தேசிய தத்துவத்தின் பேராசன், எங்கள் வழிகாட்டி, எங்கள் முன்னத்தியர் ஐயா பெ மணியரசன் தலைமையிலே இந்த கண்டன கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லா சிக்கல்களுக்கும் தீர்வு அரசியல் ஆட்சி அதிகாரம் என்கிறான் இந்த நாட்டின் சட்டமேதை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை எட்டி பிடிப்பதற்குத்தான் இந்த பிள்ளைகள் படாத பாடுபடுகிறோம். மக்கள் எங்களை ஒரு முறை கூர்ந்து கவனித்து எங்கள் பேச்சை கேட்டு ஒரே ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு தந்தால் இப்படி முச்சந்தியில் நின்று முழங்க வேண்டிய தேவை இந்த நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு, தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகளுக்கு இருக்காது. இன்னமும் அடம் பிடிக்கிறான், காவிரியில் தண்ணியை திறந்துவிட மறுக்கிறான். காவிரி தமிழ்நாட்டின் உபரி நீராக வடிகாலாக மாற்றுவதற்கு தான் மறுக்கிறான். எப்பெல்லாம் அங்கே தென்மேற்கு பருவக்காற்று தொடங்கி மழை பெய்கிறதோ, வெஸ்டர்ன் கேட்ச்மெண்ட், அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி ஒட்டி அந்த கேட்ச்மெண்ட் ஏரியாவில் மழைப்பிடிப்பு பகுதியில் நீர் வந்து அங்கே கர்நாடக அணைகள் நிரம்புகிறதோ அப்பொழுது மட்டும் அவன் திறக்கிறான். மற்றபடி உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை அவன் அவன் கழிவறை பேப்பராகத்தான் அவன் பயன்படுத்துகிறான். கர்நாடகா தட்டி கேட்க வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டிய தமிழ்நாடு அரசு தத்தியாக இருக்கிறது, தவழ்ந்து கொண்டிருக்கிறது. அச்சத்தின் காரணமாக இவன் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக எதையும் அவன் வாய்த்திருப்பதில்லை. இவனின் இரும்பு கரம் அத்தனை மீம்ஸ் போடுவனையும் டிடிஎஃப் வாசனை போன்றவர்களையும் பிடிப்பதற்குத்தான் இவர்களின் இரும்பு கரம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஒருபோதும் இவர்கள் இரும்பு கரம் சட்டவிரோதமான செயல்களை தடுத்தது இல்லை. இந்த மின்சார கட்டணம் உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன கதை சொல்லி முடிச்சிடுறேன். இந்த மின்சார கட்டணம் இப்போ வந்து இந்த கமுதியில் ஐயாயிரம் ஏக்கர்ல சோலார் பூங்கா வச்சிருக்காரு இல்லையா, சூரிய மின்சக்தி. நீங்க நினைக்கிறீங்க இப்ப இல்ல, இப்பைக்கு அன்னைக்கே ஏழு ரூபா இருபத்தஞ்சு பைசாக்கு ஒரு யூனிட் வந்து இந்த தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம் போடுது அத்தானிட்ட. அன்னைக்கே சந்தையில ரெண்டு ரூபாய்க்கு கிடைக்குது ஒரு யூனிட்டு. ஒரு யூனிட் மின்சாரம் இவன் சந்தையில வாங்கக்கூடிய பர்ச்சேசிங் ரேட்டு ரெண்டு ரூபா ரியாலிட்டி. ஆனா கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் ஏழு ரூபா. அந்த அஞ்சு ரூபா ஒரு யூனிட்டுக்கு யாருக்கு போகுதுன்னே தெரியல. இப்ப அடுத்து இந்த பட்ஜெட்ல வந்திருக்கு, நீங்க மாசம் இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பாரிச்சா தப்பிச்சிட்டீங்க. இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேல நீங்க சம்பாரிச்சீங்கன்னா நீங்க டாக்ஸ் கட்டணும், வரி கட்டணும். நீங்க பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு ஒருத்தன் சம்பாரிச்சா நாலரை லட்சம் ரூபாய் வரி கட்டணும்.
யாராவது ஒருத்தன் இதை கேட்கறதுக்கு? நாம் தமிழர் கட்சி நாங்க தான் கேட்கணும், வேற யாரும் கிடையாது. இந்த மின்சார கட்டணம் நீங்க பாருங்க, ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது மாதம் மாதம் மின் கட்டணம். ஐயா ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கப்ப பரந்தூர் விமான நிலையம் ஆகாது, கூடாது. ஐயா ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறப்ப சேலம் எட்டு வழிச்சாலை கூடாது. ஐயா ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறப்ப காட்டுப்பள்ளி அத்தானை துறைமுகம் இங்க வராது. ஐயா ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறப்ப ஸ்டெர்லைட்டில் சுட்டுக் கொல்லப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்படும். கொல்லப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்ட சுட்டு கொன்ற அந்த காவல்துறை அதிகாரிகள் சிறைப்படுத்துவோம். இதெல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருக்கப்ப பேசுவாரு. ஆளுங்கட்சியா மாறிட்டா அப்படி அந்தர் பல்ட்டி அடிச்சிருவார். இதுதான் என்ன சிக்கல்னா, அரசியல் படுத்தப்படாத நிலமா இது இருக்கு, அரசியல் படுத்தப்படாத சமூகமா இது இருக்கு. நாங்கள் செய்வது விதை தான், விதைத்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் மக்கள் புரட்சி நடக்க வேண்டும், அப்பொழுதுதான் மாற்றம் நிகழும். மாற்றம் ஒன்றுதான் மாறாத ஒன்றுங்கிறான் மாமேதை மார்க்ஸ். அந்த மாற்றத்தை நிகழ்வதற்கு தான் இந்த எளிய பிள்ளைகள் இந்த எளிய பிள்ளைகள் உங்களிடம் பேசிக் கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் பாருங்கள், நீங்கள் இந்த இந்த வாக்கு அரசியல்ல தேர்தலில் இந்த விக்கிரவாண்டியில, விக்கிரவாண்டிலாம் ஆகச்சிறந்த பாடம், தமிழ் சமூகத்திற்கு ஆகச்சிறந்த பாடம் விக்கிரவாண்டி. காசை கொடுத்தால் நாய் நரி கோழி குரங்கு பீத்திங்கிற பண்ணிக்கும் வாக்களிக்க தயாரிக்கக்கூடிய ஒரு சமூகமா அந்த திராவிட கும்பல் மாற்றி விட்டார்கள். நினைத்து கொண்டிருக்கிறார்கள் திராவிட சிந்தனையார்களே, திராவிட பன்றிகளே, இதுவரை வந்த அரசியல்வாதிகள் உங்கள் கிளைகளை தான் வெட்டி கொண்டிருந்தார்கள். நான் தமிழர் பிள்ளைகள் உங்கள் வேரை புடுங்கி எறிவோம். ஒரு நாள் அல்ல ஒரு நாள் நடக்கும். நீ சாக்கடையை உருவாக்கி வைத்து விட்டு அதில் உற்பத்தி ஆகின்ற கொசுவுக்கு மருந்தடிக்கிற வேலை செய்கிறாய். நாம் தமிழர் கட்சியும் அதன் பிள்ளைகளும் சாக்கடை மூடுகிற வேலையை நாங்கள் செய்வோம். எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, அதனால நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். நாம் தமிழர் ஆட்சி அதிகாரம் வந்தா இங்க கஞ்சா இருக்காது, சாராயம் இருக்காது, இதெல்லாம் ஒழிக்கலாம். ஒரு பெரிய மேட்டரே கிடையாது, ரொம்ப சிம்பிள். காவல்துறை நினைச்சா சாத்தியம். ஆனா காவல்துறையின் கைகள் இங்க கட்டப்பட்டு இருக்கு. காவல்துறையும் போராடுறான், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த தேர்தல் நேரத்துல பாராளுமன்ற தேர்தலில் பணி செய்த காவலர்களுக்கும் விக்கிரவாண்டி தேர்தலில் பணி செய்த காவலர்களுக்கும் பயணப்படி டிஏ அலவன்ஸ் இது வரைக்கும் அந்த திராவிட அரசு தரல. என்ன பண்ணுவான் காவல்துறை? போராட முடியாது, காவல்துறையோட சட்டம் அப்படி. மனசுக்குள்ள போராடிட்டு இருக்கான், ஐயா பேசுங்க ஐயா, ஒரு வார்த்தை பேச மாட்டீங்களா நாம் தமிழர் அப்படின்னு. ஆனா இந்த சிக்கல்கள்லாம் மாறணும்னா உங்களுக்கு ஒரே தீர்வு தான் இருக்கு. மக்கள் அரசிய அரசி அரசியல் படுத்தப்பட்டு ஒரு ஆட்சியை நீங்க தேர்ந்தெடுக்கணும். இந்த நிலமும் வளமும் சார்ந்து ஆளக்கூடிய ஒரு மகனை நீங்க தேர்ந்தெடுக்கணும். அது நாம் தமிழர் தான். அதை விட்டா உங்களுக்கு வேற வாய்ப்பு இல்லை. அவனவன் நிலத்தை அவன் ஆள்கிறான். எதனால் கன்னடத்தான் நீர் தர மறுக்கிறான்? கன்னடத்தை கன்னட மகன் ஆள்கிறான். எதனால் தமிழ்நாட்டில் நீர் பெற்று தர முடியவில்லை? தமிழ்நாட்டை தமிழர் அல்லாத மகன் ஆள்கிறான். அதான் காரணம்.
இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பாலாறு தமிழ்நாட்டுல ஓடுது. இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பாலாறு தமிழ்நாட்டுல ஓடுது. வெறும் இருபத்தேழு கிலோமீட்டர் தான் ஆந்திரால ஓடுது. இருபத்தேழு கிலோமீட்டருக்கும் முப்பத்தோரு தடுப்பணை கட்டிருக்கான். நல்ல ஆத்தாப்பனுக்கு பிறந்த முதலமைச்சர் அங்க இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல எத்தனை அணை கட்டி இருக்கணும்? எத்தனை ஆண்டுகளா ஒரு நீர்த்தேக்கம், ஒரு வாட்டர் மேனேஜ்மெண்ட், நீர் மேலாண்மை, எந்த அறிவுமற்ற ஒருவரை நீங்கள் தலைமை பதவியில் வைத்தால் இப்படித்தான் தரித்திர பிண்டங்களாக தமிழ்நாடு மாறும். என்னன்னே தெரியல. விவசாயி போராடுறான், மாணவன் போராடுறான், மீனவன் போராடுறான், நெசவாளி போராடுறான், போக்குவரத்து தொழிலாளி போராடுறான், செவிலியர் போராடுறாங்க, மருத்துவர் போராடுறாங்க. போராடாத ஆள் யார்? எல்லாவற்றையும் போராடி போராடி போறான், ஒன்னும் தீரல. ஏன்னா அதிகாரம் அவன் கையில இருக்கு. அதிகாரத்தை கொடுத்த மக்கள் நீங்கள் அமைதியா கடந்து போயிட்டு இருக்கிறீங்க. புரட்சி தான் அதுக்கான ஒரே சாத்து. தலைகீழ் மாற்றம், தலைகீழ் மாற்றம் அது தேவை. அதைத்தான் நாம் தமிழர் கட்சி விதைத்துக் கொண்டிருக்கிறது. அன்பான உறவுகளே, ஆம்ஸ்ட்ராங் அவரே அவர் இருக்கக்குள்ள அவரோட பெருமை நமக்கு தெரியல. அவரோட பேச்சையெல்லாம் பார்க்கக்குள்ள அண்ணன் சீமான் பேசியதை வேறொரு வடிவத்தில் அவன் பேசிக் கொண்டிருந்திருக்கிறார். அவர் சொல்கிறார், பறையரும் படையாட்சியும், அவர் சொல்கிறார், பறையரும் படையாட்சியும் இணைந்தாலே தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரம் கிடைக்கும் என்கிறார். உண்மைதான். காவிரி தொடங்குகின்ற காவிரி தொடங்கி தொடர இடம் தருமபுரி. அதிலிருந்து அப்படியே நேரா வா பூம்புகார். இரு கரையிலும், ஒரு கரையில் தமிழ் சமூகத்தின் பறையர் குடி, ஒரு கரையில் தமிழ் சமூகத்தின் படையாட்சி குடி. இருவரும் இணைந்தால் நூத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரம் அவர்கள் கையில். என்ன நடக்கிறது? ஆறு சீட்டு உனக்கு, பன்னெண்டு சீட்டு உனக்கு போடாங்கிறான். இந்த நிலை மாறணும்னா உங்களுக்கு இருக்கிற ஒரு வாய்ப்பு தான் நாம் தமிழர் கட்சி. எல்லாம் நாங்க எல்லாருமே படிச்சவங்க, பண்பாளர்கள். நீங்க தான் சொல்றீங்க படிச்சவன் அரசியலுக்கு வரணும், நேர்மையானவன் அரசியலுக்கு வரணும், அறச்சிந்தனை உள்ள அரசியலுக்கு வரணும், கொள்கை கோட்பாடுகளை வகுத்து அதன் வழியில் செல்றவன் அரசியலுக்கு வரணும். அத்தனையும் நாங்கள் கட்டி அமைத்து இன்று வந்திருக்கிறோம். நாங்கள் கற்களால் கட்டப்பட்ட கோட்டை இல்லை நாம் தமிழர் கட்சியின் கோட்டை, கருத்துக்களால் உருவாக்கப்பட்ட கோட்டை. ஒருமுறை பாருங்கள், இவர்களின் பேச்சை உற்று நோக்குங்கள், உற்று நோக்குங்கள். பிழைப்பாத பேச்சு அல்ல எங்கள் பேச்சு, உணர்வுபூர்வமா இருக்கிறோம். ஏதாவது ஒன்று நடந்து விடாதா, இந்த தமிழ் சமூகத்துக்கு விடியல் கடத்தி விடாதா, தமிழர் நிலம் விடுதலை அடைந்து விடாதா, இந்த நிலத்தை இந்த மண்ணில் பிறந்த மருகன் ஒருவன் ஆள மாட்டானா என்ற ஏக்கத்தை தவிர எங்களிடத்துல ஒண்ணும் இல்லை. அதுதான் அந்த நிலை மாறணும். ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு தந்து பாருங்க நாம் தமிழர் கட்சிக்கு. இது கூட இந்த பாருங்க, ஒரு சின்ன பதாகை, ஒரு மூணு அடி உயரம் உள்ள இது ஒரு மைக்கு, இதான் எங்கள் சொத்து. இது கிடைச்சா போதும், உங்களை நாங்கள் அப்படியே மாற்றிடுவோம். இதான் ஒன்றும் பிரெயின் வாஷ் பண்ணல, உங்களை சீசன் பண்ணுறோம், உங்களை பழக்கிறோம், அரசியலுக்கு பழக்கிறோம், அரசியல் பழகுங்கிறோம். அரசியல் உங்களை நீங்கள் வரணும். அரசியல் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அரிஸ்டாட்டில் சொல்கிறான், politics is master of the சயின்ஸுங்கிறான். அரசியல் தான் அறிவியல் தந்தை என்கிறான். அரிசி விலை, உப்பு விலை, பருப்பு விலை, மின்சார கட்டணம், பேருந்து கட்டணம், சுங்க கட்டணம், கல்வி கட்டணம், சாலை கட்டணம், மருத்துவ கட்டணம், எல்லா கட்டணங்களையும் ஏற்றி இறக்குவது அரசு. அந்த அரசை தீர்மானிப்பது அரசியல். அந்த அரசியல் அறம் நிறைந்த எங்கள் கையில் வேண்டும் என்று கேட்டு வந்து நிற்கிறோம் நாங்கள். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தந்து பாருங்களேன். எப்போ பார்த்தீங்கல்ல, என் தங்கச்சி காளியம்மா இல்லைண்டு, தம்பி கரிகான் இல்லைண்டு, எங்கள் ஐயா கிருஷ்ணகுமார் இல்லைண்டு, தம்பி மணிசந்த் இல்லைண்டு, இங்கே பேசின அத்தனை பேச்சாளரையும் பார்த்தீங்கல்ல. ஏதாவது பிசுறு, ஏதாவது ஏதாவது அறிவார்ந்த தளத்தில் தான் அண்ணன் சீமான் எங்களை உருவாக்கி வைத்திருக்கிறான். அன்பான உறவுகளே, எளிய பிள்ளைகள் இங்கே நிற்கிற எங்களுக்குள் எல்லாருக்கும் சாதி உண்டு, எங்கள் எல்லோருக்கும் மதம் உண்டு. சாதியையும் மதத்தையும் பின்னுக்கு தள்ளி இனத்தை முன்னிறுத்தி செய்கின்ற அரசியலை தான் நாம் தமிழர் நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். வாய்ப்புக்கு தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். அந்த வாய்ப்பு ஒரு முறை கிடைத்தால் ஜென்மாதி ஜென்மம் அழிந்தாலும் தமிழர் கையில் உள்ள ஆட்சி அதிகாரத்தை எவனாலும் தட்டி பறிக்க முடியாத இடத்தில் எங்கள் செங்கோல் இருக்கும். சரி, நாங்க ஒண்ணுக்கு இல்லாதவன், அதிகாரம் இல்லை, எங்கள்கிட்ட கேட்குறாங்க, உங்கள்ட்ட வார்டு உறுப்பினர் எத்தனை பேர், என்ன எண்ணிக்கை, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை இருக்கா, சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை இருக்கா, பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை இருக்கா? எண்ணிக்கைக்காக வரலடா, எங்களோட எண்ணங்களுக்காக நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். உனக்கு அது எண்ணிக்கை, எங்களுக்கு எண்ணம். இந்த நிலை மாறணும், மாறினதான் கிடைக்கும். நாங்கள் அதிகாரமற்ற பிள்ளைகள் கத்துறோம், பேசுகிறோம், கூட்டம் போடுறோம், ஏதாவது நடக்காதுன்னு. இந்த பி ஜேபிக்காரன் எதுக்கு வந்து கட்டுறான்? இந்த பிஜேபி, அதுவும் அண்ணாமலை ஐபிஎஸ் ஆக சிறந்த பதவி. ஐபிஎஸ்னா நீங்க வந்து இந்தியன் போலீஸ் சர்வீஸ் நினைச்சிடாத, இப்ப சொல்ற பொய் ஐபிஎஸ் அவரு அண்ணாமலை. இங்கெல்லாம் அரசியல் கிடையாது, மதத்தை தாண்டி ஏதாவது பேசிடுவானா? ஒரு மாநில உரிமைக்கு பிஜேபி போராடி அவர் போராட்டம், ஒரு மாநில உரிமைக்கு சரியான ஆள் இங்க ஆண்டு இருக்கணும். சீமான் முதலமைச்சரா இருக்கணும். நீட்டை நீ ரத்து பண்ண முடியாது அப்படி என்றால் சட்டம். தமிழ்நாட்டில் நீட்டில் படித்து வரக்கூடிய எவனா இருந்தாலும் தமிழ்நாட்டின் மருத்துவ படிப்பு தமிழ்நாட்டின் மாணவர்கள் சட்டம் போட்டுருவோம்டா. எதிர் சட்டம் போடணும், முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு போடணும். நீ காவிரி நீர் தரமாட்டாயா, உனக்கு மின்சாரம் கிடையாது. முட்டு எதிர் முட்டு முட்டு. நீ எந்த ஆயுதம் ஏந்த வேண்டும் என்பதை என் எதிராளி தீர்மானிக்கிறான். அப்படியாவது நீங்க செய்றீங்களா மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே? என்ன போங்க, எத்தனை ஆண்டுகளுக்கு நீங்கள் கடிதம் எழுதிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான போராட்டம்.
எந்த செயலையாவது எதையாவது முன்னெடுத்து இருக்கிறீங்களா? எதிரியாவது ரோல் மாடலா இருந்திருக்கீங்களா? ஒரே ஒரு இடத்துல நீங்க ரோல் மாடலா இருக்கிறீங்க. எப்படி திருடலாம், எப்படி சாராய கடை திறக்கலாம், எப்படி அதன் வருவாயை பெருக்கலாம், அதை தாண்டி உங்களிடத்துல ஒண்ணும் இல்லை. இந்த சாராய சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களையும் அந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்த மண்ணில் குழி தோண்டி புதைக்காமல் தமிழர் நாட்டுக்கு விடுதலை இல்லை, விடியல் இல்லை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.